Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னா, பூண்டு இந்த மாதிரி ஃபங்கஸ் ஆகுதா, இனிமேல் அந்த மாதிரி ஃபங்கஸ் எதுவும் வராது. நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி எதுவும் ஆகாது. எப்போயுமே பூண்டு வாங்கின உடனேவும் பூண்டு அப்படியே வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறனால நம்மளுக்கு பூண்டு ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும், ஃபங்கஸ் எதுவும் வராமல் இருக்கும். ஒரு சில பூண்டு ஈரத்தன்மை இருக்கும், அதனால தான் சீக்கிரமாகவே அது வந்து ஃபங்கஸ் ஆகிடுது. நம்ம பிரித்து வச்சுட்டா நம்மளுக்கு காஞ்சிரும். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த ஃபங்கஸ் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயமே வாங்கிட்டு வர்றது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் ஒரு 2-3 நாளையிலே இந்த மாதிரி அழுகி போயிருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தையுமே இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த உடனேவும் ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். பிரித்து தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம வெங்காயம் போட்டு வைக்கிற கூடையில் அடியில் ஒரு பேப்பரை விரிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெங்காயத்தை ஃபுல்லாக போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் இது அழுகி போகவே அழுகாது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கனால தான் அது சீக்கிரமாக அழுகிறது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லியை ஈஸியாக ரொம்ப நாள் வரைக்கும் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. பேப்பரை எடுத்துகிட்டு நம்ம டெய்லியும் எவ்வளோ நம்மளுக்கு தேவைப்படுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வச்சு சுருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு ஒரு கொத்தாக நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணோம்னா இது ஒரு வாரத்துக்கு கூட நம்மளுக்கு இந்த கொத்தமல்லி வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் அழுகி போகவும் அழுகி போகாது. ஏன்னா நம்ம தனித்தனியாக நம்ம வைக்கிறனால அந்த பேப்பரில் அந்த ஈரத்தன்மையெல்லாம் எடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி வெளியே வச்சா கூட இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஆனால் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். செல்லோ டப்பை எடுத்துகிட்டு சென்டரில் லைட்டாக மட்டும் அப்படியே ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு இந்த தக்காளி ஒரு வாரம் 2 வாரம் ஆனாலும் கூட அப்படியே பழுக்காமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றிக்கோங்க. ஷாம்பு ஊற்றிட்டு இது கூடவே ஒரு கற்பூரத்தை நல்லா நுணுக்கி விட்டுருங்க. பவுடர் மாதிரி நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த ஷாம்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த ஷாம்பு கற்பூரமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை வச்சு ஒரு சூப்பரான 2 டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிக்ஸ் பண்ண இந்த தண்ணியை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மேலே வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ஓட்டையாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா லைட்டாக அடைப்பு இருக்கும். மீதம் இருக்க தண்ணியை வந்து இப்போ வேறு எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வாட்டர் பாட்டிலில் இருந்த தண்ணியை வந்து கிச்சன் கவுண்டர் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கிச்சன் கவுண்டர் ப்ளஸ் ஸ்டவ் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால ஒரு கொசு எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. கிச்சன் எப்பயுமே ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம ஸ்டவ்வுமே ரொம்ப க்ளீனாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீதம் இருக்க தண்ணியை நம்ம வீடு துடைக்கல இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நீங்கள் வீடு துடைச்சிங்கன்னா நம்ம வீடு வந்து 24 மணி நேரம் ரொம்ப வாசனையாக இருக்கும், வீடுமே பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி மீன் வாங்கிட்டு வந்த உடனேவும் இந்த மசாலா மட்டும் தடவி அப்பப்போக்கி இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து பொரித்து எடுக்கலாம். நம்மளுக்கு எண்ணெய் ரொம்ப இழுக்கவே இழுக்காது, பாத்திரத்துலையும் ஒட்டாது. நம்ம தடவின மசாலா அப்படியே மீனில் இருக்கும். அந்த என்ன மசாலான்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன், இப்போ மிளகாத்தூள் எவ்வளோ போட்டிங்களோ அதில் பாதி அளவு வீட்டு மசால் சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த மசால் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா மிக்சியில் போடுறனால நம்மளுக்கு ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடக்கும். ஒரு பவுடர் போதுங்க, நம்ம ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. மீன் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட இப்போ ஒரு பவுலில் நம்மளுக்கு காரத்துக்கு தேவையான அளவு இந்த பவுடர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நம்ம தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. புளி கரைசல் இருக்கு இல்லையா, புளி கரைசலை ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணியை மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இந்த மசாலா வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு உடனே நம்ம தோசைக்கல்லையோ இல்லாட்டின்னா வடைச்சட்டிலையோ நம்ம போட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் கூட லைட்டாக கூட ஒட்டவே ஒட்டாதுங்க. எண்ணெயும் நம்மளுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாதுங்க. உங்களுக்கு பார்க்கலே தெரியும், ரொம்பவே ஈஸியாக எடுக்கிறதுக்கு வருது. அடியில் பாத்திரத்தில் எதுவுமே ஒட்டவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெயில் பாலிஷ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்மளால் ஓப்பன் பண்ணவே முடியாது. இனிமேல் அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. நம்ம என்ன பண்ணுறீங்கன்னா எப்போயுமே யூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து லைட்டாக அதை சுற்றி வாஸ்லினை வந்து அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி கட்டி கட்டி ஆகவே செய்யாது. நம்மளுக்கு ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய்கறி வாங்குறதுக்கு நம்ம இந்த மாதிரி கட்டப்பை தான் கொண்டுட்டு போவோம். இந்த கட்டப்பையில் பர்ஸையும் சேர்த்து ஒரு பின் பண்ணி வச்சுருங்களேன். நான் இப்போ பின் பண்ணியிருக்க மாதிரியேவும் நீங்கள் இந்த கட்டப்பையோட சேர்த்து உள்கூட்டி நீங்கள் ஒரு பின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு பர்ஸை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மிஸ் ஆகவும் மிஸ் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.